Top 10 dangerous dogs in the world. Welcome to Arima Media. 10வது இடம் ராட்வெய்லர். பாதுகாப்பில் மிராண்டித்தனம் காட்டும் சக்தி வாய்ந்த நாய். ஒன்பதாவது இடம் டச்ஹுண்ட் பின்சர். வேகமாகத் தாக்கும் ஆக்கிரமிப்பு இயல்புடைய இன நாய். எட்டாவது இடம் புல் டெரியர். வலிமை, பிடிப்புத்தன்மை, பொறாமை கொண்ட ஆபத்தான இனமாய் அறியப்படுகிறது. ஏழாவது இடம் ஹஸ்கி. மனநிலை மாற்றம் ஏற்பட்டால் கணிக்க முடியாத செயல்களைச் செய்யும் இயல்பு. ஆறாவது இடம் அலாஸ்கன் மலாமியூட். அதிக வலிமையுடையதால் கட்டுப்பாடு இழந்தால் தாக்குதல் அதிகம். ஐந்தாவது இடம் ஜெர்மன் ஷெப்பேர்ட். பயிற்சி தவறினால் மிகுந்த தீவிரமான தாக்குதல்களுக்கு பெயர் பெற்றது. நான்காவது இடம் டோபர்மேன். காவல் நாய்த்தன்மை காரணமாக சந்தேகப்படும் நபர்களை நேரடியாக தாக்கும் ஆற்றல். மூன்றாவது இடம் புள்ளிகுட்டா. வலிமை, அவசரம், தாக்குதல் உணர்வு மிகுந்த ஆபத்தான இனங்களில் ஒன்று. இரண்டாவது இடம் பிட்புல். உலகம் முழுவதும் மிக அதிக விபத்துகள் ஏற்படுத்திய பிடியில் விடாமல் தாக்கும் இன நாய். முதல் இடம் காங்கல். அதிக வலிமை, பெரிய அளவு, மின்னல் வேகத்திலான தாக்குதல், உலகின் மிக ஆபத்தான நாய் என கருதப்படுகிறது. இந்தியாவிலும் நாய் தொல்லை அதிகம். இந்தியாவில் ஆண்டுதோறும் நாய் தாக்குதலால் நூற்றுக்கணக்கான மரணங்கள் பதிவாகின்றன. பெரும்பாலான சம்பவங்கள் தெருநாய்கள் மற்றும் பயிற்சி இல்லாத ஆக்கிரமிப்பு இனங்களால் ஏற்படுகின்றன. மக்கள் நாய் இனங்களைப் பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லாமை விபத்துகளை அதிகரிக்கிறது. பாதுகாப்பு விதிகளை தெரிந்து கொள்வதும் பொறுப்பான நாய் பராமரிப்பும் மிகவும் முக்கியமானவை. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.